இயற்கையாவே கிடைக்கக்கூடிய இந்த ராசி கற்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பொதுவா ராசிப்படி அதிர்ஷ்ட கற்கள் போடுவது சிறப்பா, நட்சத்திரப்படி அதிர்ஷ்ட கற்கள் போடுவது சிறப்பா? சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் போல தங்களுடைய வசதிக்கேற்ப இந்த வகையான அதிர்ஷ்ட கற்களை அணிகலன்களா போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்ட கற்கள் யோகத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இயற்கையாவே கிடைக்கக்கூடிய இந்த ராசி கற்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ரிஷபம், துலாம் இந்த ராசிக்காரங்களுக்கு வைரம், மேஷம், விருச்சிகம் இந்த ராசிக்காரங்களுக்கு ரெட் கோரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பவளம், மிதுனம், கன்னி ராசிக்காரங்களுக்கு emarald கிரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மரகதம், கடக ராசிக்காரங்களுக்கு பியல்னு சொல்லக்கூடிய முத்து, சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரூபின்னு சொல்லக்கூடிய மாணிக்கம், தனுசு மீனம் எல்லோ சஃபயர்னு சொல்லக்கூடிய கனகபுஷ்பராகம், மகரம் கும்பம் ப்ளூ சஃபயர்னு சொல்லக்கூடிய நீலக்கல். அது மட்டும் இல்லாம ராகு பகவானுக்கு கோமேதகமும் கேது பகவானுக்கு வைடூரியமும் அதிர்ஷ்ட கற்களா அமையும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாகவும் ஏழரை சனியோ இல்ல சனி திசையில ராகு புத்தியோ ராகு திசையில சனி புத்தியோ ஜாதகத்துல சனி ராகு இணைவு இருக்கிறவங்க, செவ்வாய் சனி ராகு சனி செவ்வாய் ராகு ராகு திசை சனி திசை இது போன்ற திசாபுத்தி காலங்கள்ல பயன்படுத்துவதற்கு இந்திர நீலம்னு சொல்லக்கூடிய அரிய வகை அதிர்ஷ்டங்கள் நல்ல யோகத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த அதிர்ஷ்டங்கள் எதிர்மறை சக்தியை நீக்கி கொடுக்கும். சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் போல தங்களுடைய வசதிக்கேற்ப இந்த வகையான அதிர்ஷ்ட கற்களை அணிகலன்களா போட்டிருப்பாங்க. உலகளாவிய வகையில இந்த அதிர்ஷ்ட கற்களுடைய பயன்பாடு அதிகமாக தான் இருக்கு. நட்சத்திரப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட வகையான ராசி கற்கள் புழக்கத்துல இருக்கு. அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி கேது. இவங்க தாராளமா வைடூரியத்தை அணியலாம். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம். இவங்க வைரம் அணியலாம், வெள்ளை நிற கற்களை அணியலாம். கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி சூரியன். இவங்க ரூபி அணியலாம். ஸ்டார் ரூபி இது போன்ற ரூபிலேயே பல வகைகள் இருக்கு. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி சந்திரன். இவங்க முத்து அணியலாம். வெள்ளை நிற கற்கள் மூன் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய சந்திரகாந்த கல் அணியிறது ஞாபக சக்தியை தூண்டும், தொழில்ல வெற்றி வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு பவளம் மட்டுமல்லாம சிவப்பு நிறங்கள் உண்டான பல வகையான கற்கள் கிடைக்கும். இது செவ்வாயுடைய ஆதிக்கத்தை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி ராகு பகவான். ராகு பகவானுக்கு கோமேதகம் மட்டுமல்லாம இந்திர நீலமும் அணியலாம். இரண்டு மூன்று வண்ணங்கள் சேர்ந்த கற்கள் ராகுவுடைய வலுவை அதிகரித்து கொடுக்கும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி குரு பகவான். இவங்க கனகபுஷ்பராகம். இது மட்டும் இல்லாம எல்லோ சஃபயர்லயே பல விதங்கள் இருக்கு. இந்த நிறக்கற்கள் ரொம்ப எளிமையாவே கிடைக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவானதா தேவையா இருக்கும். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி சனி பகவான். இவங்க ப்ளூ சஃபயர்னு சொல்லக்கூடிய நீலக்கல்ல அணியலாம். அது மட்டும் இல்லாம இந்திர நீலம் இவங்களுக்கு உரித்தானதா இருக்கும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி புதன். emaraldன்னு சொல்லக்கூடிய மரகத பச்சை பச்சை நிறக்கல்ல இவங்க அணியலாம். emaraldலயே பலவிதமான வடிவங்கள், பலவிதமான நிறக்கலவைகள் கிடைக்கும். பொதுவா ராசிப்படி அதிர்ஷ்ட கற்கள் போடுவது சிறப்பா, நட்சத்திரப்படி அதிர்ஷ்ட கற்கள் போடுவது சிறப்பா அப்படிங்கும்போது நட்சத்திர அடிப்படையில நீங்க இந்த ராசி கற்களை அணியும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும். தொழில்ல நல்ல வெற்றிகள், கடன் தொந்தரவுகள்ல இருந்து விடுபாடு, பிரபல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார வகையில திடீர் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடியது இந்த அதிர்ஷ்ட கற்கள் தான். இவைகளை மோதிரங்களாகவோ மாலைகளாகவோ அணிகலன்களாகவோ அணியும் போது இது உங்களுடைய உடல் மனம் சார்ந்த விஷயங்கள்லையும் முக்கிய பங்கா அமையும். அதிகமான மனக்குழப்பங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட கற்கள் மாபெரும் உந்து சக்தியை அளிக்கும். இப்ப தங்கத்தை எப்படி கேரட் வகையில சொல்றாங்களோ இந்த ஜெம் ஸ்டோன்ஸும் ஒரு கேரட் ரெண்டு கேரட் அப்படி கிடைக்கும். குறைந்தபட்சம் ஒரு கேரட் ஆயிரத்தி இருநூறுல இருந்து கிடைக்கும். தர சான்றிதழின் அடிப்படையில இந்த அதிர்ஷ்ட கற்களை நீங்க வாங்கும் போது பெரிய பெரிய நகை கடைகள்ல போய் தான் வாங்கணுமான்னு இல்லை. இப்ப இது எங்களுடைய அலுவலகத்திலேயே ஜெம் ஸ்டோன்ஸை வாங்கிக்கலாம். வெளியூர் அன்பர்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முகவரி மற்றும் தொடர்பு என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு ஜெம் ஸ்டோன்ஸும் அவைகளுடைய தர சான்றிதழின் அடிப்படையில உங்களுக்கு மிக குறைந்த விலையிலேயே ஒரிஜினல் கற்களாக அனுப்பி வைக்கப்படும். சினிமா பிரபலங்கள் மட்டும் இல்லாம சாதாரண பாமர மக்கள் கூட உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியது இந்த அதிர்ஷ்ட கற்கள். திடீர் பிரபல யோகம் மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா மாபெரும் உயர்வை கொடுக்கக்கூடியது இந்த ராசி கற்கள். கட்டாயம் வாங்கி அணிந்து பயனடைவோம். வாழ்க வளமுடன். வணக்கம்.